அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் ஒன்பதாம் சங்கீதம் பத்தாம் வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பி இருப்பார்கள். என்ன அற்புதமான விஷயம் பாருங்க. எத்தனையோ குடும்பம் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றார்கள், கண்ணீரில் இருக்கின்றார்கள், வேதனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர், பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் பரிதாபமான நிலையிலே ஒரு கைவிடப்பட்ட ஒரு மனிதனை பார்க்கும்போது அனாதையாகி விடுவான். யாருமே அவனுக்கு ஆதரவு இருக்காது. எத்தனையோ பிள்ளைகள் பெற்றோரால் கைவிடப்பட்ட நிலையில் அனாதை விடுதியில் இருக்கின்றார்கள். எத்தனையோ தாய் தகப்பன்மார்கள் பிள்ளைகளால் கைவிடப்பட்டு அனாதை விடுதியில் இருக்கின்றார்கள். தம்பி, உன் வாழ்க்கையிலும் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றாயா? அம்மா, மருத்துவர் உன்னை கைவிட்டுட்டாங்களா? சமுதாயம் உன்னை புறக்கணித்து கைவிட்டதா? இந்த பைபிள் சொல்லுகிறது, கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீ கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பியிருப்பார்கள். யாரையெல்லாமோ தேடி கைவிடு கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றீர்களோ, ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். அவரிடம் வாருங்கள், உங்களுக்கு உதவி செய்வார். நிச்சயமாக ஒரு அற்புதங்களை செய்வார். அவரை தேடுங்கள். அவரை தேடும் பொழுது உங்களை கைவிட மாட்டார். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், சங்கீதம் முப்பத்தி நாலு நாலில், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி மீட்டு விட்டார். அவரை தேடுங்கம்மா, கைவிட மாட்டார். உங்களுடைய பயத்தெல்லாம் நீக்கி உங்களை மீட்டு விடுவார். இந்த காலையில ஆண்டவரோடு பேசியிருக்கிறார். தம்பி, உங்களோட ஆண்டவர் பேசியிருக்கிறார். அம்மா, உங்களோட அவர் பேசியிருக்கிறார். அவரை தேடுங்க, வேதத்தை வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, வானத்தையும் பூமியும் படைத்த கடவுளை தேடுங்க. உங்களை நிச்சயமா கைவிட மாட்டார். அற்புதத்தை செய்து உங்களை இந்த நாளில் ஆசீர்வாதமாக வைப்பார். உங்களை வைப்பதற்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பில் ஆண்டவரே, கர்த்தாவே, உம்மை தேடி உடனே கைவிடுகிறது இல்லப்பா. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். உம்மை நம்பட்டும். இந்த பிள்ளைகள் யாரெல்லாமோ நம்பி ஏமாந்து போயிட்டாங்க. உம்மை நம்பட்டும், உம்மை தேடட்டும், கைவிடாத தேவனை தேடட்டும். அப்படியே செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you.